திரு எண்ண பதிகம் பாடல் ஐந்து. காணும் அது ஒழிந்தேன் நின் திருப்பாதம் கண்டு கண்களி கூர பேணும் அது ஒழிந்தேன் பிதற்றும் அது ஒழிந்தேன் பின்ன எம்பெருமானை தாணுவே அழிந்தேன். நின் நினைந்து உருகும் தன்மை என் புன்மைகளால் காணும் அது ஒழிந்தேன். நீ இனிவரினும் காணவும் நாணுவேனே. இதனுடைய பொருள், எம்பெருமானே, நீயாக வந்து அருள் செய்யவும் என் புன்மை காரணமாக உன் திருவடிகளை காண்பதையும் போற்றி புகழ்வதையும் விட்டுவிட்டேன். தூணாக தூணாக நிற்கும் பெருமானே, முற்றிலும் அழியும் நிலைக்கு வந்துவிட்டேன். இப்போது என்பால் கருணை கொண்டு நீயாக வரினும் தோன்றும் நாணம் காரணமாக உன்னை பார்க்க கூசுவேன் என்கின்றார் மணிவாசகர்.